பீர்க்கங்காய். பீர்க்கங்காயில் நார்ச்சத்து, நீர்ச்சத்து, வைட்டமின் ஏ, வைட்டமின் சி, இரும்புச்சத்து, மெக்னீசியம், ரிபோஃப்ளோவின், தியாமின் மற்றும் துத்தநாகம் போன்ற அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. இது மலச்சிக்கலை போக்கவும் செரிமானத்தை மேம்படுத்தவும் உதவுகிறது. இரும்புச்சத்து நிறைந்துள்ளதால் இரத்த சோகையை எதிர்த்து போராடுகிறது. இதில் உள்ள வைட்டமின் ஏ கண் பார்வையை கூர்மையாக்கி பார்வைத்திறனை மேம்படுத்துகிறது. கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகளுக்கு இது ஒரு சிறந்த மருந்தாக செயல்படுகிறது. குறைந்த கலோரி மற்றும் அதிக நார்ச்சத்து இருப்பதால் உடல் எடையை குறைக்க உதவுகிறது. உடலில் ஏற்படும் வீக்கத்தை குறைக்கும் பண்புகளை கொண்டுள்ளது. பொதுவாக பீர்க்கங்காய் கோடை காலத்திற்கு ஏற்ற சிறந்த உணவாக கருதப்படுகிறது. இது அதிக நீர்ச்சத்துக்கள் நிறைந்த காய்கறி என்பதால் உடலில் உள்ள அதிகப்படியான சூட்டை குறைக்க உதவுகிறது. மேலும் இதில் ஜிங்க், பொட்டாசியம், காப்பர், செலினியம் போன்ற மினரல்கள் நிறைந்துள்ளது. இவை உடலுக்கு தேவையான ஆற்றலை வழங்குகிறது. மேலும் இது உடலில் உள்ள அசிடிட்டியை சமநிலைப்படுத்தவும் எலக்ட்ரோலைட்டுகளை சேமிக்கவும் உதவுகிறது. பீர்க்கங்காயின் இலைகள் உடல் வீக்கத்தை குறைக்க உதவுகிறது. இந்த இலைகளில் உள்ள பண்புகள் வீக்கத்திற்கு சிறந்த தேர்வாக அமைகிறது. இதற்கு பீர்க்க இலைகளை வீக்கமுள்ள இடத்தில் அரைத்து தடவினால் பலன் தருகிறது. இது உடலுக்குள் இருக்கும் வீக்கத்தை குறைக்க உதவுகிறது. இது இருமலை போக்கி சுவாச மண்டலத்தில் உள்ள வீக்கங்களை சரி செய்ய வாய்ப்புள்ளது. அன்றாட உணவில் பீர்க்கங்காயை சேர்த்துக்கொள்வது சரும செல்களுக்கு இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கச் செய்கிறது. இது முகப்பருக்கள், தொற்றுகள், கரும்புள்ளிகள் போன்றவற்றை தடுத்து பளபளப்பான மற்றும் மிருதுவான சருமத்தை தருகிறது. பீர்க்கங்காயில் நிறைந்துள்ள வைட்டமின் ஏ சத்துக்கள் கண் பார்வையை அதிகரிக்கச் செய்கிறது. மேலும் கண் பார்வை திறனை நன்றாக வைத்திருக்க உதவுகிறது. இது தவிர கண்களில் ஏற்படும் மங்கலான பார்வை மற்றும் வேறு சில குறைபாடுகள் போன்ற அனைத்தையும் குணப்படுத்துகிறது. பீர்க்கங்காயில் கலோரிகள் குறைந்த அளவில் நிறைந்துள்ளது. மேலும் இதில் அதிக அளவு ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உள்ளன. எனவே இவை நீரிழிவு நோயாளிகளுக்கு ஏற்ற சிறந்த உணவாக கருதப்படுகிறது. இவை ஹைபோகிளைசிமின் பண்புகள் இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை குறைக்க உதவுகிறது. இரத்த சுத்திகரிப்பில் பீர்க்கங்காய் முக்கிய பங்கு வகிக்கிறது. அதன்படி இரத்தத்தில் உள்ள கழிவுகளையும் மது அருந்துவதால் ஏற்படும் அசுத்தங்கள் மற்றும் செரிக்காத உணவுகள் போன்றவற்றையும் வெளியேற்ற உதவுகிறது. இதன் மூலம் கல்லீரல் ஆரோக்கியம் மற்றும் பித்தப்பை நன்றாக இயங்க உதவுகிறது. கல்லீரலில் இருந்து சுரக்கும் ஒரு வகையான திரவமான பித்தம் கொழுப்பை உடைக்க உதவுகிறது. இதன் மூலம் கல்லீரலில் ஏற்படும் மஞ்சள் காமாலை உள்ளிட்ட மற்ற தொற்றுகள் ஏற்படாமல் தடுக்கலாம்.